எனக்கும் லவ் தான். செயற்கையான லவ் ட்ராக். சாச்சனா அலப்பறையால் அலறும் பெண்கள் அணி. இந்த ராஜா ராணி டாஸ்காவது சுவாரஸ்யமாக இருக்குமா என்று பார்ப்போம். 6 அடிக்கு மேல் வளர்ந்திருக்கும் ராணவ் ராஜாவாம். கீச் கீச் என்று கத்திக் கொண்டிருக்கும் சாச்சனா ராணியாம். பிக் பாஸ் சீசன் 8வதற்கான புரோமாக்கள் வெளியாகும் போது விஜய் சேதுபதி காதில் கை வைத்து கொண்டிருப்பது போல் ஒரு புகைப்படம் வெளியாகியது. அவர் ஏதோ ஸ்டைலாக போஸ் தருகிறார் போல என்று நினைத்து கொண்டிருந்தேன். அப்போ புரியல, இப்போ புரியுது. இந்த சீசனில் கங்குவா ஹை டெசிபல் இரைச்சல்கள் நிறைய வரும், உங்கள் காதுகளை பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்பதைத்தான் விஜய் சேதுபதி குறியீடாக அப்போதே காட்டியிருக்கிறார் போல. இந்த எபிசோடிலும் அப்படியொரு சந்தைக்கடை இரைச்சல். அத்தனை லேயர்களையும் ஒலிக்க விட்டு நம் காதுகளை பஞ்சராக்கி பிக் பாஸ் வேடிக்கை பார்த்த குறும்பு இருக்கிறதே, அநியாயம். பிக் பாஸ் வீட்டில் நடந்தது என்ன? தர்ஷிகாவும் விஷாலும் சோ கால்டு லவ் ட்ராக் பற்றி நேரடியாக பேசிக்கொண்டது நன்று. இருவருமே வார்த்தைகளில் மாட்டிக்கொள்ளாமல் ஜாக்கிரதையாக பேசினார்கள். ஒரு மாதிரி ஃபீல் வருது, அது வெளியே தெரிகிற மாதிரி நான் நடந்துக்கிறேன் என்கிற மாதிரி தர்ஷிகா ஆச்சரியப்பட்டார். அவ்வளோ சத்தமாவா கேட்குது? நான் உனக்கு நல்ல ஃப்ரெண்டாக இருப்பேன், மற்றவங்க என்ன வேணாலும் நினச்சிக்கட்டும், எதுவாக இருந்தாலும் என்கிட்ட நேரே பேசு என்று விஷாலும் மையமாக பேசினார். இந்த சீசனில் உத்தரவாதமான லவ் ட்ராக் என்று எதுவும் இதுவரை நிகழவில்லை. அதையாவது ஏற்படுத்தி நிகழ்ச்சியை சுவாரஸ்யப்படுத்துவது, அதன் மூலம் தன்னுடைய இருப்பை பலப்படுத்தி கொள்வது என்று சிலர் முயற்சிக்கிறார்கள். ஆனால் அது செயற்கைத்தனமாக இருக்கிறது, இயல்பாக அமையவில்லை. கவின் லாஸ்லியா நினைவு வருகிறது. மார்னிங் ஆக்டிவிட்டி பெண்கள் லிவிங் ரூமிற்குள் வருவதற்கு முத்து டாஸ்க் தந்தார். திருக்குறள் சொல்ல வேண்டும் என்றதும் ஐயோ என்று பயந்தார் சௌந்தர்யா. நல்ல வேளை திருக்குறளா, என்ன டிஷ் அது என்று கேட்காத வரைக்கும் மகிழ்ச்சி. அன்சிதா சொல்வதற்கு சிரமப்படுவார் என்று மஞ்சரி ஆட்சேபித்தாலும் தத்து பித்தென்று அவர் சரியாக சொல்லிவிட்டார். செயற்கையாக உருவாகும் லவ் ட்ராக். இந்த கேமில் என்னுடைய உழைப்பை செலுத்தி இருக்கிறேன் என்கிற தலைப்பில் ஒவ்வொருவரும் பேச வேண்டும். ஆதரிப்போர் கை தூக்கலாம், ஆதரிக்காதோர் சும்மா இருக்கலாம். செல்ஃப் மோட்டிவேஷனில் தான் நகர்ந்துட்டு இருக்கேன் என்று தர்ஷிகா சொல்ல மெஜாரிட்டியான ஆதரவு கிடைத்தது. மஞ்சரிக்கு 0.75% ஆதரவு. இங்கே இருக்கும் ஒவ்வொரு மணித்துளியும் நானா செதுக்கினது என்பது போல முத்து பேச அனைவரும் கை தூக்கினார்கள். ராணவ் வந்து பேசிய போது சரி போனா போகுது என்று 4-5 பேர் கை தூக்கினார்கள். Principal madam versus VP sir, Vishal versus Darshika love ட்ராக்கெல்லாம் உருவாகும் போது நான் மட்டும் என்ன தக்காளி தொக்கா என்கிற மோடில் இருக்கிறார் ராணவ். எப்படியாவது ஒரு காதலை சம்பாதித்து அந்த வீட்டில் தன் இருப்பை நீட்டிக்க நினைக்கிறார் போல. எனவே பவித்ராவை டார்கெட் செய்து காலிஃப்ளவர் தண்டை பொக்கே போல மண்டியிட்டு தர பவித்ராவும் அரைமனதாக அதை வாங்கி கொள்கிறார். ஏனெனில் ராணவ் ஒரு டம்மி பீஸாக அந்த வீட்டில் மதிக்கப்படுபவர். எனவே தான் அந்த தயக்கம். முன்பொரு முறை விஷால் இதே மாதிரி பொக்கே தந்தபோது வாய் நிறைய சிரிப்புடன் வாங்கி கொண்டவர்தான் பவித்ரா. லவ் ட்ராக் மூலம் காலம் தள்ள முடியுமா என்கிற எண்ண ஓட்டம் பவித்ராவிற்குள்ளும் ஒருவேளை இருக்கலாம். எனவே ராணவின் செய்கையை அவர் பலமாக தடுக்கவில்லை. சரி டோக்கன் போட்டு வைப்போம் என்கிற மாதிரி அரைமனதாக மட்டுமே ஏற்றுக்கொள்கிறார். ஆனால் பிறகு விஷால் கொளுத்தி போட்ட விஷயம் பவித்ராவிற்கு எரிச்சலை ஏற்படுத்தி விட்டது. இருவரையும் இணைத்து விஷால் ஒரு பாட்டு பாட, அதனால் எரிச்சலான பவித்ரா அதை கண்டித்து விட்டு ராணவின் காலிஃப்ளவர் பொக்கேவை தூக்கி குப்பையில் போட்டுவிட்டு வந்தார். ஒருவேளை பொசசிவ் காரணமாக விஷாலும் இப்படி உள்ளே புகுந்த ஆட்டையை கலைத்தாரோ? உன்னை பார்த்து பயமா இருக்கு சாச்சனாவின் அலப்பறையினால் அலறும் பெண்கள் அணி. டாஸ்க் செய்துவிட்டு கிச்சன் டீமிற்குள் சென்ற ஜெஃப்ரி மீண்டும் வெளியே வந்து குளித்துவிட்டு உள்ளே செல்லும்போது அனுமதி கேட்கவில்லை. இதை பார்த்துவிட்டு சாச்சனா ஆட்சேபித்தார். இதன் பொறுப்பாளராக இருக்கும் வர்ஷினி சரியாக கவனிக்கவில்லை என்று புகார் தெரிவிக்க ஒரு மினி பஞ்சாயத்து நடந்தது. ஏற்கனவே அனுமதி வாங்கிய பிறகு மீண்டும் ஏன் என்பது முத்துவின் வாதம். தனிப்பட்ட விஷயத்திற்காக வெளியே சென்றால் மீண்டும் வருவதற்கு அனுமதி வாங்க வேண்டும் என்பது பெண்களின் தரப்பு நியாயம். சாச்சனாவின் வாதத்தினால் கேப்டன் மஞ்சரி உள்ளே புகுந்ததால் சாச்சனா காண்டானார் என்பது சில மணி நேரங்கள் கழித்து புரிந்தது. கோழியிலிருந்து முட்டை வந்ததா, முட்டையிலிருந்து கோழி வந்ததா என்கிற ஆதி காலத்து விவாதத்தை போல சாச்சனா முட்டை சாப்பிடுவாரா இல்லையா என்பது இந்த சீசனின் முக்கியமான கேள்வியாக மாறியிருக்கிறது. தன்னை வேகன் என்று அறிவித்து கொண்ட சாச்சனா பிறகு புரோட்டீன் தேவைக்காக முட்டை சாப்பிட துவங்கியிருக்கிறார். குழம்பில் கத்தரிக்காய் முட்டையை போட்டு சமைத்த கிச்சன் டீம் திடீரென சாச்சனாவின் நினைவு வந்து, ஐயோ இந்த பொண்ணு கீச் கீச் என்று கத்துமே என்று பயந்து, உனக்கு என்னமா பிடிக்கும் என்று கேட்க, கத்தரிக்காய் போட்டீங்களா, அப்ப எனக்கு எதுவும் வேணாம் என்று சாச்சனா அடம்பிடிக்க, உனக்கு பிடிச்சதை செஞ்சு தரேன் என்று அன்ஷிதா சொன்னது நல்ல விஷயம். சாச்சனா வயதில் இளையவர் என்பதால் அவரை கண்டிக்கவோ எதிர்க்கவோ பலரும் தயங்குகிறார்கள். பார்வையாளர்களின் வெறுப்பை சம்பாதித்து விடுவோம் என்கிற பயமாக இருக்கலாம். நாமினேஷன் ஃப்ரீ டாஸ்கின் முதல் சுற்று ஆரம்பித்தது. ஒரு கண்ணாடி கோப்பையை தலைகீழாக கவிழ்த்து அதில் ஒரு கோலியை அதற்குள் அழுத்தி பிடித்து கோப்பையை கடகடவென சுழற்றுவதன் மூலம் கோலியை உள்ளே தங்க செய்ய வேண்டும். அப்படியே நடந்து வந்து கோலியை எதிரேயுள்ள தொட்டியில் போட்டால் ஒரு பாயிண்ட். எந்த அணி அதிக பாயிண்ட் எடுக்கிறதோ அதுவே வெற்றி. இந்த விளையாட்டை ஆண்கள் அணி திறமையாக செய்தது. நிறைய உருட்டி பழக்கம் போல தோற்று விடுவோம் என்கிற பயம் காரணமாக என்னவோ பெண்கள் அணியினர் கோல்மால் செய்ய துவங்கினார்கள். கோப்பையை சாய்த்தபடி பிடித்து வந்த தர்ஷிகா மற்றும் மஞ்சரியை பிக் பாஸ் எச்சரித்தார். இந்த முதல் சுற்றில் ஆண்கள் அணி வெற்றி பெற்றது. தீபக்கின் நாமினேஷன் பற்றி சிவகுமார் மீண்டும் புலம்ப துவங்கினார். சுர்ருன்னு ஏறுது, ரொம்ப அதிகாரம் பண்றார், அவர்கிட்டயே கூப்பிட்டு சொல்லிட்டேன் என்று ரஞ்சித் மற்றும் சத்யாவிடம் அவர் சொல்ல, இங்கே எல்லோருமே ஸ்கிரீன் ஸ்பேஸ் எடுக்க அலை மோதுறாங்க என்கிறார் ரஞ்சித். ராணவு செய்யும் கலாட்டாவால் கடுப்பாகும் பெண்கள் அணி. வந்த புதுசில பவித்ரா எனக்கும் சாக்லேட் எல்லாம் கொடுத்தாங்க என்று ராயனிடம் புலங்காகிதமாக சொல்லிக் கொண்டிருந்தார் ராணவ். லவ் ட்ராக் என்பதற்கு பதிலாக லவ் டாஸ்க் என்று சொல்லி அதையே ஒரு விளையாட்டாகிவிட்டார். அதையே ஒரு விளையாட்டாக்கி விட்டார் என்றாலும் அந்த பெயர் பொருத்தமாகத்தான் இருக்கிறது. பக்கத்தில் படுத்திருந்த விஷால் கண் அயர்ந்து விட நாய் குரைத்தது. யார் தூங்கினது என்று மஞ்சரி வந்து விசாரிக்க, யாரப்பா தூங்கினது, நாங்கள் பார்க்கலையே என்று மூன்று பேரும் சாதித்தார்கள். அப்போ மூணு பேருமே டாஸ்க் பண்ணுங்க, இனிமே தூங்க மாட்டேன்னு சொல்லிட்டு பண்ணுங்க என்று டாஸ்க் கொடுத்தார் மஞ்சரி.
கரக் வாக் கரக் வாக் என்று கத்திக்கொண்டே தவ்வி குதித்த விஷால் தவளை மொழியில் தூங்க மாட்டேன்றதை தான் சொல்றேன் என்றது நல்ல குறும்பு. இந்த டாஸ்கை சமத்தாக செய்து முடித்தது ராயன். ஆனால் விஷாலும் ராணவும் அராத்து வேலைகள் செய்ததால் மஞ்சரி டென்ஷன் ஆனார். அதிலும் ராணவ் மீது நிறைய காண்டானார். என்னை மட்டும் ஏன் டார்கெட் பண்றீங்க என்று ஆதங்கப்பட்டார் ராணவ். விஷாலிடம் காட்டும் பிரியத்தை தன்னிடம் ஏன் காட்ட மாட்டேன்றார்கள் என்கிற பொறாமை ராணவிடம் இருப்பதை போல் தெரிகிறது. பெண்கள் அறையில் ஒரு விவாதம். சபையை கூட்டிய சாச்சனா, எனக்கு 21 வயது ஆகுது, பல சமயங்களில் மெச்சூரிட்டியாக தான் நடந்துக்கிறேன், என்கிட்ட என்ன தப்பு இருக்கு சொல்லுங்க, மாத்திக்கிறேன் என்கிற கேள்வியை பொதுவில் வைக்க, உன்கிட்ட பேசவே பயமா இருக்கு, நீ சின்ன பொண்ணுன்றது மைண்டில் வந்துடுது, எல்லாத்துக்கும் அடம் பிடிக்கிற என்று மற்ற பெண்கள் பதில் சொல்ல, அருகில் ஜென் மோடில் அமர்ந்திருந்த சத்யா நல்லா வந்து மாட்டிக்கிட்டண்டா இங்கே என்கிற மாதிரி இருந்தார். பவியை எப்படியாவது இம்ப்ரெஸ் செய்து விட வேண்டும் என்பதற்காக பாவியாக முடிவு செய்து விட்டார் ராணவ். மெலிதாக இருமிய பவித்ராவிற்கு சுடு தண்ணீர் கொண்டு வருகிறேன் என்று தீவை தாண்டிய அனுமர் மாதிரி அவர் பெண்கள் அணியின் இடத்தில் தாவி குதித்தார். உன்னோட காதல் உண்மைன்னா ரிஸ்க் எடுத்து குதிச்சு போகணும் என்று அருண் ஜாலியாக கோத்துவிட அதை சீரியஸாக எடுத்துக்கொண்டார் ராணவ். ஆங்கிலத்தில் எனக்கு பிடிக்காத ஒரே வார்த்தை மாக்கிங் அருண். இதுவரை விளையாட்டாக சென்று கொண்டிருந்த விஷயம் மஞ்சரி வந்தவுடன் சீரியஸ் ஆகிவிட்டது. திடீரென கேப்டன் அவதாரம் எடுத்த மஞ்சரி, நீ ஏன் தாவி குதிச்ச, இந்த கோட்டை சீரியஸா எடுத்துக்க மாட்டியா, டாஸ்க் பண்ணு என்று கரார்த்தனம் காட்ட, என்னை மட்டும் ஏன் டார்கெட் பண்றீங்க, நான் ஃபன் டாஸ்க் பண்ணினேன் என்று மல்லு கட்டினார் ராணவ். இந்த விவாதத்திற்குள் அருணும் என்ட்ரியாக இன்னமும் சூடு பிடித்தது. ஆங்கிலத்தில் எனக்கு பிடிக்காத ஒரே வார்த்தை மாக்கிங், இனிமே அதை எங்கிட்ட சொல்லாதீங்க என்று மஞ்சரியிடம் அருண் கடுமையாக ஆட்சேபிக்க ஒரே கூச்சலும் குழப்பமும். காதை பொத்தி கொண்டிருந்த சௌந்தர்யாவும் ஒரு கட்டத்தில் விழித்து கொண்டு சந்திரமுகி அவதாரம் எடுக்க சூழல் ரணகளமாகியது. ஒரு அறையில் பல விவாதங்கள் நடந்தாலும் எது தேவையோ அதை மட்டும் பிரித்து பார்வையாளர்களுக்கு தருவது பிக் பாஸ் டீமின் வழக்கம். இந்த முறை அனைத்து லேயர்களையும் ஒலிக்கவிட்டு என்ஜாய் என்று கங்குவா எஃபெக்டை தந்து பார்வையாளர்களின் காதுகளை கலவரமாக்கிவிட்டார்கள். இந்த வார வீக்லி டாஸ்க் ராஜா ராணி என்கிற அரத பழசான விஷயம் என்பது தெரிந்தது. அதற்கான அரங்க பொருட்கள் வந்து சேர்ந்திருந்தன. ஐ சிம்மாசனம், எவ்வளோ பெரிய கத்தி, செமையா இருக்குல்ல என்றெல்லாம் மியூசியத்தை சுற்றி பார்ப்பது போல் மக்கள் சுற்றி பார்த்தார்கள். அப்போதே பலருக்கும் தான் தான் ராஜா என்கிற கனவு உள்ளே ஓடியிருக்கும்.